வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நாம் குட்டி கருவாடு, அதாவது சிறு கருவாடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எப்படி சமைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம சிறு கருவாடு ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். ஒரு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் இது போல் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த கருவாடுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிறு கருவாடு எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குட்டி கருவாடு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுக்கலாம். நல்லா அந்த உப்பு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 2 to 3 minutes சிம்லேயே வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, கறி மசாலா, எக் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மீன் குழம்பு மசாலா கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நம்ம ட்ரையாக வறுக்க போகிறதுனால தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. இதை நல்லா கிளறி விட்டுட்டு இன்னொரு டைம் மூடி போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா கிளறி விட்டு மறுபடியும் ஒரு டைம் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சிறு கருவாடு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.